வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னொரு வீடியோவில் நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். இன்றைக்கு எது சம்மந்தம் வீடியோஸ் இருக்க போதுண்டா, எல்லாரும் ஷார்ட்ஸு லாங் வீடியோஸுக்கெல்லாம் கமெண்ட் போடுறீங்க தானே? கமெண்ட் போட்டு என்கிட்ட கேள்வி கேட்குறேன். நீங்கள் அப்படி இதை சொல்லுங்கள் அதை சொல்லுங்கன்னு கேட்குறேன். நீங்கள் அந்த கமெண்டெல்லாம் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு லாங் வீடியோஸில் இப்போ நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ண போகிறேன். ஓகேவா? எல்லாரும் பார்க்கறதுக்கான ரிப்ளை பண்ண போகிறேன். நீங்கள் என்ன கேள்வி கேட்கணுமோ என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக தாராளமாக நான் உங்களுக்கு பதில சொல்லுவேன். சரியா? இலங்கையை பற்றி நீங்கள் கேட்குறீங்கன்னு தானே, அதில் கேளுங்க என்கிட்ட. அதனால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் பதில் சொல்லுவேன். சரியா? எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அப்போ தான் நான் என்னென்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், அவங்களும் என்ன கமெண்ட் போட்டிருக்காங்கன்னு தெரியும். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ண போகிறேன். நண்பர்களே, இந்த ப்ரோ அண்ணா கேட்டிருக்காரு, உங்களுக்கு இலங்கையை பிடிக்குமா இல்லை இந்தியா பிடிக்குமான்னு கேட்குறீங்க. எனக்கு வந்து இந்தியா தானே பிடிக்கும். சரியா? ஏனண்டா நூறுக்கு தொ எண்பது விதமான பேர் நீங்கள் இந்தியாக்கார தான் என்னுடைய வீடியோஸ் பார்க்குற, நீங்கள் சப்போர்ட் பண்ணுற, நீங்கள் விழுந்து விழுந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. நான் எப்போ லைவ் போட்டாலும், எப்போ நான் லாங் வீடியோஸ் போட்டாலும் ஷார்ட்ஸ் போட்டாலும் உடனே ஓடி வந்து நீங்கள் பார்க்குறவங்க மட்டும் இந்தியாக்காரவங்க தான். சரியா? ஸ்ரீலங்காக்காரன் வந்து அவ்வளோ பெருசான்னு இல்லை, ஒரு அஞ்சாறு பேர் அப்படி ஸ்ரீலங்காக்கார பார்ப்பாங்க. இல்லை இந்தியாவில் இருக்கிறவங்க தான் நீங்கள் நிறைய பேர் எனக்கு இந்த வீடியோக்கு பார்த்து சப்போர்ட் பண்ணுறீங்க. அதனால் இந்தியா மக்களே, எனக்கு இந்தியாவை தான் பிடிக்கும் நண்பர்களே. ஓகே அண்ணா. அடுத்து இந்த கணேஷ் பாவண்ணா என்ன கேட்டிருக்காருன்னா, நீங்கள் எவ்வளவு படிச்சிருக்கீங்கன்னு கேட்குறாரு. அண்ணா, நான் ஓஎல் எழுதிட்டு ஏழும் படிச்சுட்டேண்ணா. ஓஎல் எனக்கு ஆறு பாடம் வந்துச்சுன்னா, ஆறு பாடம் வந்து நான் வந்து ஏழும் எழுதினேண்ணா. ஏழு எழுதி எனக்கு ரெண்டு மூணு பாடம் வர வேண்டிய இடத்துல நான் ரெண்டு பாடம் தான் வந்துச்சுண்ணா. அப்போ நான் ஆர்ட்ஸ் தான் படித்தேன், ரெண்டு பாடம் தான் வந்துச்சு. அதனால் ஒரு பாடம் காணாண்டு நான் அப்படியே படிப்பை விட்டுட்டு வேலைக்கு போயிட்டேண்ணா. ஓகே, வேலைக்கு போயிட்டு இப்போ வேலையை விட்டுட்டு வீட்டை தான் வெட்டியாக தண்டை சோறு அம்மாட அம்மாட தண்டை சோறை சாப்பிட்டு கொண்டு அம்மா சாப்பாடு போடுவோம், அதை சாப்பிட்டு கொண்டு வீட்டை இருக்கேண்ணா. ஓகே அண்ணா, தெரிஞ்சுக்கிட்டீங்களா அண்ணா? ஓகே அண்ணா. அவனா சிவகுமார் போட்டிருக்காரு, எந்த பொண்ணுமே புருஷனை மதிக்க மாட்டீங்களான்னு கேட்டிருக்காரு. ஏன் புருஷனை மதிக்கிற மாதிரி புருஷன் நடந்துக்கணும், அப்பதான் பொண்டாட்டி மாதிரி அடுத்த பெண்ணுங்க மதிப்பாங்க. புருஷன் மாதிரி வந்து அடிக்கிறதுன்றதும் சந்தேகப்படுறதும் கொலை பண்ணுறதுல போகிறதும் அடுத்தவட கூட்டி கதைக்கிறதும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடாமல் இருக்கிறதும் அப்போ இருக்கும்போது அவங்க வந்து மதிப்பாங்களா கேட்குறேன். ஆ புருஷனை மதிக்கணும்னா புருஷன் வந்து தனக்கு பிறந்த குழந்தை மாதிரி வச்சு உள்ளங்கையில் வச்சு தாங்கணும். சரியா? அப்போத்தான் புருஷனை வந்து மதிப்பாங்க. புருஷனும் இல்லை மற்ற பொண்ணுங்களும் வந்து பாய்ஸை மதிப்பாங்க. சரியா? இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே தன்னை தவிர வேறு யாருமே இப்படி அன்பா பாசமாக பார்த்துக்கவே மாட்டாங்க. உன்னால் மட்டும்தான் முடியும்னு உணர்ற அளவு வைக்கணும். அதுதான் அதில் அன்பு பாசம் மதிப்பு எல்லாமே வரும். மதிப்பு கேட்டு வாங்குறது இல்லை, ஓகேவா? அது தானாக வரும். அவங்க காட்டுற அவங்க நடந்துக்கிற செயலில் தான் அந்த மதிப்பு, ஒரு ஒருத்தர்கிட்ட நடந்துக்கிற செயலில் தான் அந்த மதிப்பு மரியாதை எல்லாம் வரும். ஓகேவா? அதனால் அடங்காப்பிடாரியாக இருக்கிறது யாருக்குமே பிடிக்காத, யாரையும் மதிக்க மாட்டோம். அன்பா பாசமாக அடக்க ஒடுக்கமாக இருக்கிற ஆம்பளையும் சரி பொம்பளையும் தான் பிடிக்கும் எல்லாருக்கும். ஓகேவா? தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த துரை என்ன கேட்டிருக்காரு, ஸ்ரீலங்காவில் வந்து விலையல் உயர்வுன்ட்டு கேள்விப்பட்டிருக்காராம். என்னென்ன உணவுக்கு என்னென்ன விலையன்ட்டு கேட்டிருக்காரு. சரியா அண்ணா வந்து அரிசியில இருந்து மாவுல இருந்து சீனில இருந்து சர்க்கரையில இருந்து எல்லாமே வந்து என்ன சொல்றது, கொரோனாக்கு முதல் கொஞ்சம் கொரோனாக்கு முதல் வந்து எல்லாமே விலை கம்மியா இருந்தா. சரியா அண்ணா? கொரோனா எப்போ வந்துச்சோ அதுல இருந்தே எல்லாமே விலை கூட்டி விட்டுட்டாங்க. சரியா? ஊரக சட்டம் போட்டுலேருந்து எல்லாமே கூட்டி விட்டாங்க. அதனால இப்போ வரைக்கும் ஒன்றா நாங்கள் வந்து இப்போ ஒரு என்ன சொல்றது, ஒரு தீப்பெட்டி வந்து நாங்கள் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினோம். இப்போ அந்த தீப்பெட்டி வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு தீப்பெட்டி விற்கிறாங்க. அப்போ அரிசியெல்லாம் என்ன விலை? ஒரு கிலோ நாங்கள் வரும்போது எண்பது ரூபா தொண்ணூறு ரூபாய்க்கெல்லாம் அரிசி வாங்கினோம். ஆனால் இப்போ அந்த அரிசியோட விலை நூற்றி ஐம்பது ரூபா இருநூறுவா முந்நூறுரூவா ஒரு கிலோ அப்படி விற்கிறாங்கண்ணா. இப்போ வந்து எல்லாமே மீனும் சரி, மீனும் நாங்கள் நூறுரூவா கொடுத்து மீன் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ அந்த மீன் வந்து ஒரு கால் கிலோ வந்து அஞ்சூறுரூவாய்க்கு போகுது. அப்போ அப்படி இருக்கும்போது எல்லாமே விலை இந்தியாவில் மாதிரி வந்து எல்லாம் இல்லை, ஸ்ரீலங்காவில் செம்ம விலை. இப்போ விலை குறைஞ்சி தான் இருந்தது, இல்லைன்னு சொல்லலை. எல்லாம் வந்து கொரோனாக்கு முதல் எல்லாம் கு குறைஞ்சிருந்தது. கொரோனா இப்போ வந்துச்சோ அது கூட எல்லாம் அப்படியே கூட்டி விட்டானால் இன்னும் குறைக்கிறேன் குறைக்கிறேன்னு கொஞ்சம் கொஞ்சம் தான் குறையுது. குறைச்சி இருக்கிறானால் ஆனால் சொட்டு சொட்டு கொஞ்சம் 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 பத்து ரூபா அஞ்சு ரூபா அப்படின்னு குறைச்சி குறைச்சி வருது. பாப்பா நல்லா அடிமட்டத்து குறைஞ்சி வந்துருச்சுன்னா ஓகேப்பா. ஸ்ரீலங்கா நாடு கொஞ்சம் இதாக இருக்கும். கஷ்டப்பட்டவங்கெல்லாம் சாப்பிடலாம். ஆனால் சில பேர் கூலி வேலைக்கு போவாங்க தானே, ஒரு நாள் சம்பளத்துக்கு ஆயிரம் ரூபா ஆயிரத்தஞ்சு ரூபாய்க்கு போவாங்க வேலைக்கு. அதை வாங்கிட்டு அந்த ஆண்டு அந்த ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாயே காணாது. ஆயிரம் ரூபாய்க்கு மூணு சாமான் தான் வாங்கலாம். அந்த ஆயிரம் ரூபாய்க்கு மூணு சாமான் தான் வாங்கலாம். அடுத்த நாள் வந்து வாங்கிடலாம். அது அதில் ஒரு சேர்த்து வச்சு அவங்களோட நல்லது கெட்டதை எதுவுமே பார்க்கல அது ஓகேவா? அதனால ஸ்ரீலங்கால விலை எல்லாமே கூட்டி வச்சிருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்திருக்கு ஜனாதிபதியால் கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறையுது. குறைஞ்சிச்சுன்னா ஓகே அண்ணா. சரியா அண்ணா? தெரிஞ்சுக்கிட்டீங்களா அண்ணா? ஓகே அண்ணா. என்ன கமெண்டா இவர் என்ன கமெண்ட் போட்டிருக்காருன்னா, எந்த ஊருக்காரியா இருப்பா இந்த கிளி கிளிக்கிறா, ஒருவேளை பாகிஸ்தானா இருப்பான்னு கேட்டிருக்கான். ஐயோ அண்ணா நான் பாகிஸ்தான்லண்ணா, அமெரிக்கா அண்ணாண்ணா. அட போனா நீ வேற, நீ என்னத்தை பார்த்த நான் இந்த கிளி கிளிக்கிறேன்னு ஒருவேளை லைவ் பார்த்துருப்பியோ? ஆமா, லைவ்ல வார கமெண்ட்டுக்கு கொஞ்சிட்டு உம்மா உம்மா கொடுத்துட்டு இருப்பாங்களா, பிடிச்சி நல்லா திட்டி விட்றோம் பிடிச்சி. அதை பார்த்துட்டா நீங்க சொல்லுறீங்க. நல்லா தான் கிளிக்கணும். நான் அப்பதான் இன்னொரு தடவை இப்படி கமெண்ட் போட்டு வர மாட்டானா. சரியா? நான் வந்து மோசமாலாம் வந்து கிழிக்க மாட்டேன். என்னை வந்து வம்பு பண்ணுறவனுக்கும் நான் விட மாட்டேன். நல்லா திரும்ப பதிலடி கொடுத்துட்டு நல்லா திட்டி விட்டு வந்துடுவேன். சும்மா சும்மா அப்பாவியெல்லாம் நான் வந்து திட்ட மாட்டேன். நான் என்ன வம்பு பண்ணுறோன்னு மட்டும்தான் திட்டுவேன். சரியா? நீங்கள் இப்படிலாம் சொல்லாதீங்க ஓகேவா? நான் அவ்வளோ பெரிய வில்லி எல்லாம் கிடையாது. ஓகே, கொன்றுவோம் அவங்கள. கொடவெள்ள கமெண்ட் போட்டிருக்காரு என்னென்னு பாருங்க. ஸ்ரீலங்கா வரணுமா, டிக்கெட் எடுத்து தரட்டாமா, அதில் வேற செலவுக்கு வேற நான் பணம் தரட்டாமா, வேற என்ன வேணும் இன்னும் கேட்கலாமே, எல்லாத்தையும் அப்படியே உங்களுக்கு மொத்தமாக தரேன். நானே இந்த ஸ்ரீலங்கால இருந்துட்டு இந்தியா வர முடியாம காசு இல்லாம எப்படி வாரன்னு முழிச்சிக்கிட்டு இருக்கேன். இவருக்கு வேற அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு டிக்கெட்டு செலவுக்கு பணம் தரணுமா? உங்களோட காசு மாதிரி கேட்குறேன். ஆ ஸ்ரீலங்கால உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தா உங்களுக்கு காணுமா சொல்லுங்க? ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மீன் சாப்பாடு ரெண்டு மீன் ரெண்டு சாப்பாடு பார்சல் கட்ட தான் ஆயிரம் ரூபா. சரி, இங்கே வந்துட்டு அப்படி இப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இங்கே ஒன்றும் பண்ணல. நீங்கள் டிக்கெட்டெல்லாம் விலை ஏற்றி வச்சுருக்காங்க, செலவுக்கு வேற பணம் தரணுமா? நீங்கள் பத்தாயிரம் கொடுத்தாலும் என்னடா உங்களுக்கு பத்தாயிரம் காணாது இன்னும் கொஞ்சம் தாண்டி கேட்பீங்க. ஐயோ நீங்கள் ஸ்ரீலங்காவில் வரணும்னு ஏப்பா ஆசைப்படுறீங்க? இந்தியாவில் இருங்க. ஸ்ரீலங்கா வந்துட்டு பின் தெரிச்சி அடிச்சுட்டு பின் வந்த வேத்துக்கு போகிறெல்லாம் வச்சுக்காதீங்க. வந்தோடனே போயிடலாம் தானே. அதனால் வர ஸ்ரீலங்கா வரும்போது ஸ்ரீலங்கா விட்டு யோசிச்சுட்டு வாங்க, தெரிஞ்சுக்கிட்டு வாங்க ஸ்ரீலங்காவில். சரியா? சும்மா அடுத்த வீட்டுக்கு இலங்கையை சுற்றி பார்க்கலாம்னு வந்தீங்களோ திரும்ப போகிறதுக்கு நீங்கள் இப்படி தலையை சொரிஞ்சு கொண்டு தான் இருப்பீங்க, மாட்டிக்கிட்டுவீங்க பேந்து எல்லார்ட்டையும். ஓகேவா? பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. கொண்டுருவாங்களா செலவுக்கு பணம் தான் டிக்கெட் எடுத்தானே என்னட்ட கேட்குறேன். உங்கள்கிட்ட இருந்தால் எனக்கு கொஞ்சம் அனுப்பிவிடுங்க, நான் அங்கே வாரேன் இந்தியாவுக்கு. நல்ல கதையாக இருக்கே. என்ன கமெண்ட்னா இந்த அண்ணா கமெண்ட் போட்டிருக்காரு, உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேருன்னு கேட்டிருக்காரு. ஏன்னா கூட பிறந்தவங்க வந்து மூன்று பேருண்ணா, மூன்றும் தம்பி தான்னா. எனக்கு வந்து அக்கா அண்ணா தங்கச்சி எல்லாம் இல்லை. நான் என்ன எதிர்பார்த்தனோ அது கிடைக்கல, எதிர்பார்க்காதது கிடைச்சிருச்சுன்னா. ஐயோ கடவுளே, எனக்கு அண்ணா அக்கா தங்கச்சி மூன்று பேருனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு தம்பியை பிடிக்க, ஏன்னா தம்பி என்கிட்ட இருக்கிறபடி எனக்கு தம்பியை பிடிக்கல. அக்கா அண்ணா தங்கச்சி இல்லாதபடியே எனக்கு அவங்கள பிடிக்குதுண்ணா. ஓகேவா? அதனால எனக்கு மூன்று தம்பி தான் என் கூட பிறந்தவங்க. ஓகேண்ணா, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் கூட பிறந்தவங்க? இப்படி ஏதாவது கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஓகே அண்ணா, தெரிஞ்சுக்கிட்டீங்களா அண்ணா? சரியா அண்ணா? அடுத்து என்ன கமெண்ட்னா இவர் கேட்டிருக்காரு, ஓய் பொண்டாட்டியாம். ஆரை பார்த்து ஓய் பொண்டாட்டி என்ன? ஏய் ஓம் பொண்டாட்டியோ ஓய் பொண்டாட்டின்னு சொல்லு, என்னதுக்குடா ஓய் பொண்டாட்டின்னு கூப்பிடுற? கொன்ற உனக்கு. உங்க நீ மட்டும் இல்லை, எல்லாரும் ஓய் பொண்டாட்டி ஓய் பொண்டாட்டி, அடியே பொண்டாட்டி இங்க வாடி இங்க போடி இருக்கீங்க. ஆருக்கு ஆர் பொண்டாட்டி? ஆ, உங்க வீட்டோட பொண்டாட்டியை நீங்க கூப்பிடுறீங்களா? முதல்ல அதை கூப்பிட்டு பாருங்கடா. அவங்க எத்தனை நாள் ஏங்கி இருப்பாங்க பொண்டாட்டி, புருஷன் பொண்டாட்டின்னு கூப்பிடும்போது எத்தனை நாள் ஏங்கி இருப்பாங்க தெரியுமா? அதை விட்டுட்டு போட்டு அவளை வாடி போடின்னு காய்ச்சி போட்டு என்ன வந்து நான் வந்து யாருன்னே தெரியாது, என்ன வந்து பொண்டாட்டி பொண்டாட்டின்றீங்க. உங்களுக்கே இது ஒரு நியாயம் இருக்கா? மனசாட்சி வேண்டாமா? கொன்று அவனை ஓய் பொண்டாட்டி ஓய் பொண்டாட்டி என்று என்ன கூப்பிட்டு உங்கள் பொண்டாட்டியை ஒரு வேளை பொண்டாட்டியை நீங்கள் கல்யாணம் கட்டாமல் இருந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் கல்யாணம் கட்டும்போது உங்கள் பொண்டாட்டியை நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்க? என்ன கூப்பிட்டு கூப்பிட மனசு வருமா? அதனால பொண்டாட்டியை பொண்டாட்டியா கூப்பிடுங்க. அக்காவும் அக்கா பாருங்க, தங்கச்சி தங்கச்சியா பாருங்க, லவ்வரா லவ்வரா பாருங்க. மாறிகிரி உறவு மாறிகிரி பேரை வச்சு கூப்பிட்டுட்டு இருக்காதீங்க. கொண்டு போடுற பார்த்துக்கோங்க. ஓய் பொண்டாட்டி கீ பொண்டாட்டி வந்துடக்கூடாது, சாவடிச்சிரும் உங்களை. நண்பர்களே, எல்லாட்ட கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டேன். இப்போ நான் இந்த லாங் வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த லாங் வீடியோஸுக்கே நீங்கள் வந்து ஏதாவது என்கிட்ட கேள்வி கேட்டிங்கன்னா, இலங்கை பற்றி ஏதாவது கேளுங்க, என்னை பற்றி கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே நான் பதில் உண்டு. நான் இதில் லாங் வீடியோலேயே நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ரிப்ளை, எல்லாரும் பார்க்கறத நான் ரிப்ளை பண்ணுவேன்னா இந்த வீடியோ முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் என்ன புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் மணி தட்டி ஆள் கொடுங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வருவேன்னா. உங்களோட நண்பர்களுக்கு முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். ஓகே, பாய் அண்ணா.